ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான ப்ரெட்டு, மசாலா, உப்பு, மிளகு இதில் அரைச்சி வச்சுருக்கேன். முதல்ல நம்ம முட்டையை தட்டிப்போம். இப்படி அழகாக தட்டி இப்படி பிடிச்சி இப்படி எடுத்துட்டோம்னா முட்டை வந்துடும். எடுத்து முடித்தோடனே உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ போட்டுக்கிறேன், கொஞ்சமாக மீடியமாக. அடுத்த தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அடுத்த என் ஃபேவரட் சிக்கன் மசாலா நிறையாவே நான் போட்டுக்கிறேன். அப்புறம் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமேட்டுக்கு மட்டன் மசாலா. இது போட்ட உடனே முடித்தோடனே பெப்பரையும் போட்டு ஒரு நிமிஷம். இப்போ வாங்க கலக்கிக்கலாம். நல்லா கதக் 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 கதக்குன்னு கலக்கிக்கலாம். இப்போ கலக்கி முடித்தோடனே இந்த மசாலாலாம் ஓரம் கட்டிட்டு இப்போ வாங்க ப்ரெட்டுக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ப்ரெட்டுக்கு வந்து இந்த ஓரத்தை அப்படியே அளவாக கட் பண்ணி எடுத்துருங்க. நான் உங்களுக்காக ஒரு முட்டை தான் போட்டு செய்கிறேன். ஸோ ப்ரெட்டை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக முட்டையை எடுத்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக முட்டையை ஊற்றினோடனே இப்படி பரப்பிட்டு ப்ரெட்டை தூக்கி இப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு கிண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இது நல்லா நான் பரப்பி எடுத்துக்கிறேன். அப்புறமேட்டுக்கு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரசம் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். நல்லா கொதிக்கணும் இந்த ரசம் மட்டும். இப்போ வந்து பிரெட் ஆம்லெட் செய்ய போகிறாங்க. அதுக்கான இதை நம்ம இங்கே போட்டுக்கலாம். தோசை தவா வச்சுக்கலாம்.
எண்ணெய் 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 மட்டும் எடுத்து தரேன்.
அனல் நல்லா காயட்டும்.
இன்னும் காயில, இன்னும் சூடு ஏறல, சூடு ஏறல.
அது வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை நல்லா கலக்கி வச்சுட்டு நல்லா கல கல கலன்னு கதக் பண்ணிடலாம். கல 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 கலன்னு கலைங்க. Done done done. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் இங்கே பிரெட் ஆம்லேட் போடுறேன். சூடாயிடுச்சு. இப்படி போட்டு தோசை திருப்புற மாதிரி திருப்பி திருப்பி. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பிரெட் எடுத்து இப்படி இப்படி ஒரு போடு போட்டுக்கிட்டு அப்புறம் இது இப்படி ஒரு போடு போட்டுக்கலாம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்படி நடுவில் அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வந்துடும் ரெண்டாக. இப்போ இப்படி இங்கிட்டு போட்டு முடிச்சுட்டு எண்ணெய் எடுத்து அப்படி இப்படி ஒரு சொட்டு இப்படி ஒரு ஊற்றிடலாம். இப்போ அது சூடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நானாலும் அதிகமாக வச்சுருக்கேன் பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போ நான் இங்கிட்ட ஒரு கத்தியை வச்சு இப்படி ஏற்றி விட்டு இப்படி திருப்பி போட போகிறேன். வழுவிக்கிட்டே போயிடுச்சு. நல்லா ஒரு தட்டு தட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வெந்துடும். அதுக்குள்ளே நான் யூஸ் பண்ண அப்புறம் அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கணும். சில டைம் இந்த முட்டை சரியாக வேகாமல் போயிடும். அதனால தான் நம்ம இப்படி தட்டிகிட்டு இருக்கோம். தட்டும்போது வந்து அதை அமுங்கும் போது நல்லா பழமெல்லாம் பரப்பி விட்டு அமுங்கிரும்.
இப்போ வாங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்படி அழகாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெட்டு நல்லா வெந்து இங்கே பாருங்கள் டோஸ்ட் ஆகிருக்கு. நான் இதை திருப்பி போட்டிருக்கேன், இதை இப்படி போட்டிருக்கேன். ஸோ thank you friends. பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.